வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சிக்கன் உருளைக்கிழங்கு போட்ட வெள்ளை குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட, அதாவது நெய் சாதம் இந்த மாதிரிலாம் செய்யும்போது இந்த மாதிரி குருமா செஞ்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் கசகசா, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 8 பச்சை மிளகாயை எல்லாத்தையுமே நல்லா உடச்சிட்டு இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு தேங்காய் எண்ணெய் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணியெல்லாம் சேர்த்துக்கலாம். கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு சின்னதாக 2 துண்டு பட்டை, ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து நீங்கள் மிக்சியில் அரைக்கையோடு சேர்த்து அரைச்சிக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து தாளிக்கையில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிக்குது. கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம், ஃப்ளேவராக இருக்கும் குருமாக்கு. அது கூடவே நீளமாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி, தக்காளி ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போ இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். வெள்ளையாக வைக்கிறதுனால மஞ்சத்தூள் சேர்க்க வேணாம், தனியாத்தூள் மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக 2 உருளைக்கிழங்கு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வேக விட்டு சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும், இல்லைன்னா உருளைக்கிழங்கு சாஃப்டாக வராது. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு சிக்கன் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். திக்காகவே வச்சுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுடலாம்.
இட்லிக்குனா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இட்லி தோசைக்கு செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் போல் கறி மசாலா சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். காரம் வந்து பச்சை மிளகா தான், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயை கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அருமையான சிக்கன் உருளைக்கிழங்கு போட்ட குருமா ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி கூட நீங்கள் இது மாதிரி தொட்டு சாப்பிட்லாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது குருமா. ஸோ அவ்வளோதான். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.